ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 805வது நாமாவளி புஷ்கரேக்ஷணா.
புஷ்கரா புஷ்கரேக்ஷணா.
புஷ்கராங்கிற நாமாவளி பார்த்தோம். அது மாதிரி புஷ்கர ஈக்ஷணா, ஈக்ஷணம்னா பார்வைன்னு அர்த்தம். இந்த புஷ்கரம் அப்படிங்கிற சொல்லு இருக்கோ இல்லையோ, அதுக்கு நிறைய பொருள் இருக்கு. என்றாலும் இந்த இடத்துல நம்ம தாமரையை எடுத்துக்கலாம், ஆகாசத்தை எடுத்துக்கலாம், ஜலத்தை எடுத்துக்கலாம், யானையை எடுத்துக்கலாம். ஒரு மூலிகைக்கு புஷ்கரம்னு பேர். இப்போ ஈக்ஷணா அப்படின்னா பார்வைன்னு அர்த்தம். எந்த ஒன்றோட இந்த பார்வையை சேர்த்து புஷ்கரேக்ஷணா, அதை போன்ற பார்வையை கொண்டவள், தாமரை போன்ற கண்களை கொண்டவள் அப்படின்னு சொல்கிறோம். வதனாம்புயமும் கராம்புயமும் பாதாம்புயமும் கண்டிலேன் அல்லால் ஒரு தஞ்சமுமே அப்படின்னு சொல்லுவார் அபிராமிபட்டர். வெறும் தாமரையவே சொல்லிட்டு போவார். தாமரை கண்ணான் உலகு, தமிழ் இலக்கியங்கள்லாம் இதை பற்றி பேசுகிறது. இப்போ இந்த புஷ்கரேக்ஷனா அப்படிங்கிறது என்னன்னா, செந்தாமரை போன்ற கண்கள் என்ன விசேஷம், ஈக்ஷணம் அப்படிங்கிறது என்னன்னா, அபிராமி பட்டர் இதை ஒரே வார்த்தையில் சொல்லிடுவார். புஷ்கரேக்ஷனா அப்படின்னா என்னன்னா, தாமரை போன்ற அவளுடைய கண் இருக்குது. அந்த கண் என்னென்ன வேலை செய்கிறது பாருங்க. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அந்த கண்கள், அந்த ஈக்ஷணம் பார்வை, அவளுடைய கடைக்கண் பார்வை சமஸ்த செல்வத்தையும் கொடுக்குன்னு சொல்லிவிட்டார். நல்லன எல்லாம் தரும்னு.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, இந்த லலிதா பரமேஸ்வரியை உபாசனை பண்ணினவர் அவர் அபிராமி, சாட்சாத் லலிதா பரமேஸ்வரி. அதனால தான் அபிராமி அந்தாதியை சொல்கிறேன். சௌந்தரியலகரி, அபிராமி அந்தாதி, இதெல்லாம் ஸ்ரீவித்யா பரமான நூல்கள். அதில் யானையின் பேர் புஷ்கரம்னா, யானையினுடைய கண்ணுக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னு கேட்டால், தன்னை துன்புறுத்தியவனே அது மறக்காது. யானைப்பாகனுக்கு யானையால் சாவு அப்படின்னு ஒரு இயல்பாக ஊர் பக்கமெல்லாம் பேசுவோம், ஒரு பழமொழி மாதிரி. ஏன்னா யானை பாகன் தான் அதை பழக்குவான். அந்த பழக்கினது அந்த மதம் வந்தால் அது யானை பாகனே அழிச்சிரும். அப்போ அதுக்கு தன்னை அடித்தவாள ஞாபகம் வருமா. அந்த கண்ணுக்கு அவ்வளவு வல்லமை உண்டு, நினைவாற்றல் உண்டு, அதை மாதிரி வலிமை உண்டு, கூர்மையான பார்வை. கண்ணுக்கு சிறப்பு கூர்மையான பார்வை தானே. அதனால் அம்பா, அப்போ அதை கொண்டு வந்து நம்ம வந்து அம்பாள் கூட சேர்க்கலாமான்னா தாராளமாக சேர்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னை வணங்குகிறவர்களை எப்பொழுதும் வணங்காதவாளுக்கே அவ அனுகிரகம் பண்ணுறா, வேண்டி நீயாத அருள் செய்தாயின்னு. இருந்தாலும் வணங்குகிறவர்களை சிறப்பாக அருள்கிறவள், வணங்குகிறவர்களுக்கு சிறப்பாக அருள்கிறவள் அப்படிங்கிறதுனால உபாசனை பண்ணுறவாளுக்கு அம்பாள் பிரத்யக்ஷமாக இருக்கா, பொதுவாக இருக்கிறவாளுக்கு அம்பாள் அனுமானமாக இருக்கா. அவ்வளோதான் விஷயம். ஆக மொத்தம் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறாவ. அதில் இந்த புஷ்கரேக்ஷனா அப்படிங்கிற நாமாவளிக்குள்ளே ஒரு யானையினுடைய பண்பையும் நம்ம சொல்லலாம். யானைன்னு இருக்கிறதுனால சொல்ல வச்சு அது என்ன பண்ணோம்னா மறவாத தன்மை கொண்டது. அம்பாள் வந்து ஒரு தடவை நம்மளை பார்த்துட்டா சன்னதியில் அப்படின்னா அவளை பற்றின எல்லா விஷயமும் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ எங்கே பார்த்தாலும் இருக்கிற அம்பாள் இருக்கா, அப்புறம் பார்த்துட்டாளான்னு எப்படி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, சன்னதி உள்ள ஒண்டி தான் இருக்காளா அப்படின்னா, அதாவது எங்கே பார்த்தாலும் அம்பாள் இருந்தால் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அம்பாளுக்கு தான் நமக்கு நல்லது பண்ணக்கூடிய பண்பு இருக்கும். அந்த ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கணும். இப்போ பூமிக்கு கீழே தண்ணி இருக்குது, எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது. ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் அதை நம்ம வெளிப்படுத்தி போர் போட்டு அந்த தண்ணியை மேலே டேங்கில் ஏற்றி ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து நம்ம குடிக்க முடியும். அப்படி தானே? அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் இருக்கக்கூடிய அம்பாள் இருக்கா. அதில் இந்த காத்திரம், இந்த உடம்புக்கு, இந்த உள்ளத்துக்கு, இந்த அறிவுக்கு, இந்த பண்புக்கு எந்த அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா, யாரால விளக்கம் இருக்கிறது அப்படிங்கிறது உபாசனையில் தெரியும். இந்த ஊரில் வந்து என்னை பாருன்னு அம்பாளே சொல்லுவாள்.
ஸ்ரீவித்யா உபாசனை உடனே அம்பாள் நான் இந்த இடத்துல இருக்கேன்னா இங்கே வந்து பாருங்க, அவளால் சமஸ்த க்ஷேமம். இப்போ ஒரு உதாரணம் பாருங்க, நான் சைவத்தில் சொன்னால் இது ரொம்ப விரைவாக சொல்லலாம். சுந்தரர் இருக்கார் திருவாரூர், நம் திருவாரூருக்கு வரணும் சிதம்பரத்தை தரிசனம் பண்ணும்போது அவர் ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா அதிகமான இடத்துல சொல்லுவார். மாணிக்க வாசகருக்கு அனுகிரகம் பண்ண இடம் திருப்பெருந்துறை, அந்த சிவனை சொல்லிகிட்டே இருப்பார் அவர். அதை மாதிரி எங்கு பார்த்தாலும் அம்பாள் இருந்தாலும், இப்போ ஆதிசங்கரர் அப்படின்னு சொன்னால் காமாட்சி சிறப்பு. அவர் போயிருக்கிற 4 கண்ட 5 கண்டத்துலேயும் காலை வச்சிருப்பார் போல இருக்கு. அவ்வளோ பெரிய நிலப்பரப்பை கடந்து சென்றிருக்கிறார். என்றாலும் காமாட்சி அப்படின்னா அது ஒரு பரம சந்தோஷமான விஷயம். காரணம் என்ன அப்படின்னா அம்பாளே வெளிப்பட்டு அருள்றா. இந்த ஊரில் நான் இப்படி இருக்கேன், எனக்கு வந்து இப்படி பண்ண அனுகிரகம் அப்படிங்கிற மாதிரி அம்பாளே தோன்றி அருள்வா. இப்போ எல்லா இடங்கள்லையும் சிவம் இருக்குது, சக்தி இருக்குது, இல்லைன்னுலாம் யாரும் சொல்லலை. ஆனால் என்ன விஷயம்னு பார்த்தா ஒரு சில பேருக்கு அந்த அனுகிரகம் அந்த அம்பாளோட நேரையாக இருக்கும். அருணகிரிநாதர் 60 தலத்துக்கு மேலே பாடியிருக்கார். இருந்தாலும் திருவண்ணாமலை முருகன் தான் அவருக்கு அனுகிரகம் பண்ணுது. அது மாதிரி குலதெய்வம் மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கா மாதிரி இந்த புஷ்கரேக்ஷனா அப்படிங்கிறது நமக்கு செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அதை மாதிரி ஒரு அம்பாள் அனுகிரகம் பண்ணுவாள். ஒவ்வொருவருக்கும் தனியாக தோன்றி அவரவர்களுக்கும் உண்டான உருவம் அம்பாளுக்கு தனியாக இருக்குது. அந்த அம்பாள், அந்த ஊர், அந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறத நாம் தெரிவு செய்யணும். அதை நமக்கு தெரிவு செய்கிறவா தான் ஸ்ரீவித்யா குரு சம்பிரதாயத்தில் வரவா. இந்த யாக்கைக்கு, இந்த உடலுக்கு, இந்த பக்குவத்திற்கு இந்த அம்பாள் அப்படின்னு அவள் தெரிவு பண்ணுவாள். உனக்கு செய்கிறவ இந்த ஊரில் இருக்காடான்னு. அது மாதிரி அனுகிரகம் பண்ணால் கண்டிப்பாக அந்த அம்பாள் தான் நமக்கு அனுகிரகம் பண்ணும். வேறு கோயிலை போய் கோயிலை சுற்றி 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 சுற்றின்னு வர்றதுனால நமக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அந்த கோயில் சாமி செய்யணும், அனுபவ சாத்தியப்படணும். எந்த இடத்திலே உங்களின் அறிவு, உங்களுடைய அறிவு தெளிகிறதோ, உங்களுடைய எண்ணத்திலே மகிழ்ச்சி தோன்றுகிறதோ, உங்கள் உள்ளத்திலே அமைதி தோன்றுகிறதோ, உங்களுக்கு அனுபவம் தோன்றுகிறதோ அந்த இடத்தில் உள்ள அம்பாள். அதெல்லாம் புஷ்கரேக்ஷனா. ஒரு தடவை அம்பாள் பார்த்துட்டா நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு தோணிட்டா மீண்டும் மீண்டும் அந்த அம்பாளை நம்ம பார்த்துட்டே இருப்போம், சாமி கும்பிட்டுட்டே இருப்போம். மீண்டும் மீண்டும் அதே அம்பாள் நம்மளை கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி அனுகிரகம் பண்ணுவாள். அதனால் யானையினுடைய பண்பை சொல்லலாம். அது மாதிரி புஷ்கரம்னா ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். அந்தகன்பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. யமனை ஜெயிக்கிறது யாருக்கும் சாத்தியமே இல்லாத காரியம். பரமேஸ்வரன் ரொம்ப முயற்சி பண்ணி காலால் உதைக்கிறார். அம்பாள் ஒரு பார்த்த மாத்திரத்திலே அந்த விஷயத்தை சரி பண்ணுவாள். அதனால் மோட்சமாக இருக்கட்டும், போகமாக இருக்கட்டும், நமக்கு வேண்டிய அனுகிரகமாக இருக்கட்டும், மீனாட்சி அம்பாள் நயன தீட்சைன்னு பேர். அம்பாளுடைய தீட்சைகளே மிக சிறப்பான தீட்சை இந்த நயன தீட்சை. அதனால தான் புஷ்கரேக்ஷனான்னு சொல்கிறான். இந்த நாமாவளி நம்ம சொல்லிகிட்டே வந்தோம்னா அதாவது ஒரு பக்கம் மோட்சம், ஒரு பக்கம் போகம், ஒரு பக்கம் ஞானம், இந்த மூன்றுத்தையுமே அம்பாள் ஒரு சேர வழங்கக்கூடிய பண்பு இந்த ஒரே நாமாவளிக்கு இருக்குது. அம்பாளுடைய பார்வை அவ்வளவு வல்லமை. முன்னிருந்தும் தன்மையிலிருந்தும் படற்கையில் இருந்தும் நமக்கு நன்மையை செய்யக்கூடிய மிகச்சிறப்பான நாமாவளி. இது சொல்லிகிட்டே வந்தால் என்ன பலன்னா நல்லன எல்லாம் தரும். இந்த நாமாவளிக்கு பலனை வரும், நல்லன எல்லாம் தரும். அபிராமி பற்றொரு வார்த்தையை தான் எடுத்து சொல்கிறேன். அவ்வளவு சிறப்பு புஷ்கரேக்ஷனான். அந்த ஈக்ஷணம் நம்ம பேரில் படணுமே, அந்த ஒரு லவலேசம் பட்டுருத்துன்னா போகிறோம், நம்ம 7 தலைமுறைக்கு நல்லா இருப்போம். நமக்கு இனிமேல் பிறந்து பேரம்பேத்திலாம் எடுத்தால் கூட அவா கூட நல்லா இருப்பாள். அவ்வளோது சிறப்புகளை செய்யக்கூடியது அம்பாளுடைய பார்வை. அதனால தான் புஷ்கரேக்ஷனா, வலிமையான கண். ஒரு பார்வையினால் தீட்சையை கொடுத்துருவாவா. ஒருத்தருக்கு இருக்கிற ஞானத்தை ஒரே பார்வையினால் அடுத்த ஆளுக்கு மாற்றி விட முடியும். அதுதான் நயன தீட்சைன்னு பேர். இப்போ சிடி வச்சுருக்கா, இந்த கைதுலேருந்து அது காப்பி பண்ணுறாளோ இல்லையோ, அந்த மாதிரி படிக்காமலேயே அவளுக்கு ஞானத்தை வழங்க முடியும். அந்த மாதிரி முறைகள்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. இப்போ இல்லைங்கிறதுனால அது இல்லவே இல்லைன்னு ஆயிடாது. அந்த முறைகளை நாம் பின்பற்றி அந்த பழமையை போற்றினோமேயானால், அந்த வழியை நாம் சரியாக புரிந்து கொண்டு பின்பற்றினோமேயானால் லலிதா சகஸ்ரநாமத்தை மாதிரி ஒரு நூலே கிடையாது. ஒரே நூல், 1000 நாமாவளியில் ஒரு நாமாவளி போகிறோம். ஒரு நாமாவளியை அம்பாளுடைய அனுகிரகத்தினால குருவினுடைய கிருப்பையினால் நாம் புரிஞ்சிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை சஃபலமாயிடும். நல்லனை எல்லாம் பெற பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.